ஹே my families, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து ரொட்டீன்ஸ் வந்து மார்னிங் டு ஈவினிங் தான் வந்து ஃபுல்லாக, அதான் மார்னிங் டு நைட் வரைக்கும் தான் வந்து எங்களோட ரொட்டீன்ஸ் வந்து கவர் ஆக போகுது. அதே மாதிரி மார்னிங்லேருந்து கிளிப்பிங்ஸ் வந்து விளாக்காக எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ மறக்காத இந்த டே எங்களுக்கு எப்படி இருக்குது அண்ட் எங்களோட விளாக் எப்படி இருக்குன்றதை மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து வத்தல் போடுறதுக்காக வந்து அந்த பேஸ்ட்டு மாதிரி செஞ்சு மேலே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மொட்டை மாடி வெயிலில் வந்து காய வச்சா நல்லா காயும் இல்லையா? ஏன்னா இது வந்து வத்தல் போடுற சீசனும் கூட மே மாதம்னு சொல்லலாம். ஏப்ரல் மேலாம் மேக்ஸிமம் வடகம் போடுறவங்க வத்தல் போடுறவங்களாம் இந்த மந்தில் தான் வந்து போட்டு நிறைய ஸ்டாக் வந்து எடுத்து வச்சுப்பாங்க. ஊறுகாய் போடுறவங்க எல்லாம் அம்மா வந்து வத்தல் போடலான்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான், அண்ணி அண்ட் வந்து அம்மா 3 பேரும் வந்து போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அம்மாவும் அண்ணியும் ஓரளவுக்கு நல்லா வந்து போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ஆக்சுவலி இது சுத்தமாக வந்து பழக்கம் இல்லை, நான் இன்ன வரைக்கும் போட்டதே கிடையாது. எங்கள் அண்ணா நின்று பார்த்துட்டு இருந்தாங்க, எப்படி வந்து அம்மாவும் அண்ணியும் போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து நானும் வந்து என்னையும் வந்து ஜாயின் பண்ணிக்க சொன்னாங்க. சீக்கிரம் காஞ்சிடும், நீயும் வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்ட்டு நானும் வந்து போட்டுட்ருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப காமெடியாக இருந்தது. நான் போடுறது எனக்கே காமெடியாக தான் இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் தானே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எங்கள் அண்ணா வேறு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன போடுற நீ, இட்லி போடுற மாதிரி போட்டு வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ காலையிலே வந்து எழுந்திருக்கும் போதே வந்து மூமெண்ட்ஸ் வந்து ஃபன்னி மூமெண்ட்ஸ்லேருந்து தான் வந்து ஆரம்பிச்சது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஃபைனலாக வந்து நாங்கள் வத்தலெல்லாம் வந்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது துணியை வந்து கையோடு மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட வந்து சொன்னேன். அதனால அப்படியே நேற்று துவைச்ச துணியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து காய வச்சு அப்படியே எடுத்து சேர் மேலே போட்டு வச்சுருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் காலையிலே வந்து எல்லாம் குழந்தைங்க, அப்பா, அண்ணி, அண்ணா அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஜாலியாக உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டே சிரிச்சிட்டு இருந்தோமா. வத்தல் போட்ட டயர்ட்ல எல்லாம் உட்காந்தாச்சு. சரி கையோடு நானும் துணியெல்லாம் மடிச்சிட்டேன்னா எனக்கு வந்து கடைக்கு போகிறதுனால சம்டைம்ஸ் வந்து டைம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதனால வந்து துணியை வந்து காலையிலே வந்து இன்றைக்கி மடித்து முடிச்சிட்டேன். ஏன்னா அம்மா வந்து இன்றைக்கி வந்து கூழ் செய்கிறேன், அதனால நீங்கள் சமைக்க வேண்டான்ட்டாங்களா. ஸோ இந்த கேப்பில் நம்ம வந்து கரெக்டாக வந்து மடித்து அரேஞ்ச் பண்ணி வச்சாதான் அப்படின்னு சொல்லிட்டு மடித்து வச்சாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஷெல்ஃபில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் வந்து அம்மா நான் வந்து மாங்காய் ஊறுகாய் வந்து போட்டு வைக்கிறேன், அண்ட் வந்து கூழ் வந்து கம்மங்கூழ் கரைச்சி வைக்கிறேன், நீங்கள் வந்து இது புதினா சட்னி மட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு புதினா வந்து மேலே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அண்ட் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து புதினா சட்னியும் செஞ்சு எடுத்துகிட்டு போயாச்சு. ஏன்னா எங்கள் குட்டி பையன் எடுத்துகிட்டு போயாச்சு. அண்ட் எல்லாம் வந்து கூழ் குடிச்சிட்டு இருந்தோம். சடனாக வந்து என் தம்பி பையன் வந்து கூழ் குடிக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ அழகாக அவன் மேலெல்லாம் சிந்திக்கிட்டு அவன் குடிக்கிறத பார்த்தா வந்து ரொம்ப அழகாக இருந்ததுனால அப்படியே ஜஸ்ட்டு ஒரு கிளிப்ஸ் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்தேன். குட்டி பாப்பா வந்து அம்மா கூட குழந்தைங்களாம் கீழே நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அங்கேயே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு அங்கேயே பாப்பா வந்து டிவி பார்த்துட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தா. சரி ஓகே கொஞ்ச நேரம் நம்ம கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து நான் தூக்கிட்டு வந்துட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அவங்க தூங்கவே இல்லை. டைம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 2:30 இந்த மாதிரி ஆகுது. பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வந்து அம்மாவே ஊட்டி விட்டுட்டாங்க. அண்ட் பால் வந்து பாட்டிலை ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் வந்து தூங்கி எழுந்தாங்கன்னா தான் வந்து கொஞ்சம் பெட்டராக இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த குட்டி தங்கத்தை இனி வந்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் விலாகை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அப்படிதானே தங்கம்? அப்படிதானே தங்கம்? ஆ சொல்லுங்கள், ஆ சொல்லுங்கள். ஆ.
ஸோ கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஃபீடிங் பாட்டில் அப்படியே வந்து பால் ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டு அவங்கள வந்து தூங்க வச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெட்டேக்காக இருந்தது எனக்கு. கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்ப்டாக இருந்ததுனால ரொம்ப ஹெட்டேக்காக இருந்ததா, அதனால் வந்து கடைக்கு போகணும்னு நினச்சேன். பட் வந்து எனக்கு போகணும்னு தோணலை. அதனால் சரி ஓகே ஒரு தூக்கம் போட்டு எழுந்திரிச்சிடலாம், கொஞ்சம் மைண்ட் வந்து ரிலாக்ஸிங்காக இருக்கும் அண்ட் தலைவலியெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்குன்றதுனால வந்து தூங்கலான்னு டிசைட் பண்ணியிருந்தேன். பாப்பா வந்து அப்படியே எனக்கு தலையை சீவி விட்டுட்டு நீங்கள் வந்து தூங்குங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி பாப்பா நீ சிக்கு மட்டும் எடுத்துகிட்டு வா, அம்மா தலை சீவி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு தலை சீவிட்டு ஒரு தூக்கம் வந்து போட்டு எழுந்திரிச்சிட்டேன்.
ஆஃப்டர்நூன் வந்து லன்ச் முடிச்சுட்டு கடைக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தேன். அப்புறம் குட்டி பாப்பா வந்து தூங்க வச்சுட்டேன். என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி தலைவலியாகவே இருந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்ததா, அதனால வந்து கடைக்கு போகவே இல்லை. ஜஸ்ட் ஒரு தூக்கம் போட்டு இப்போ தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது எழுந்தேன். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து எங்களுக்கு என்ன வேலை இருக்குன்னா, காலையிலேயே உட்காந்து அந்த வத்தலுக்கு வந்து நான் அம்மா அண்ணியெல்லாம் வந்து செஞ்சு வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ வந்து எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நான் இன்ன வரைக்கும் போட்டது கிடையாது, எடுத்ததும் கிடையாது. ஸோ அம்மா கிட்டே கேட்டுட்டு தான் அவங்க வந்து எப்படி வந்து வத்தல் எடுக்க சொல்கிறாங்களோ அதை வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோ கிளிப்பிங்காக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அம்மா கால் பண்ணிவிட்டு அந்த வத்தலை வந்து எப்படி எடுக்கிறோம் அப்படின்றத பாருங்கள். ஏன்னா அவங்க போடும்போது காலையில் என்னை கூப்பிட்டாங்க. அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருந்தது. ஆனால் போடும்போது எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா அவங்களதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மெல்லிஸாக இருந்த மாதிரி இருந்தது. நான் போடுறதெல்லாம் மொத்த மொத்தமாக அந்த மாதிரி இருந்ததா, அதனால் இப்போ எடுக்கிறது தான் எப்படி எடுக்கிறோன்றதை மறக்காத நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
ஸோ நான் தூங்கி எழுந்திருக்கும் போதே குட்டி பாப்பாவும் என் கூட வந்து தூங்கி எழுந்துட்டாங்க. நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. சரி ஓகே 5:30 ஆகிடுச்சு, ஸோ பாப்பாவுக்கு தூக்கம் விட்டுருச்சு போல இருக்குது அப்படின்ட்டு. அண்ட் பெரிய பாப்பா வந்து அப்போ தான் வந்து சேரில் உட்காந்து ஜஸ்ட்டு வந்து அதாவது வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பாவும் அவங்க அக்காவோடு சேர்ந்துட்டு விளையாட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் பாப்பா கிட்டே வந்து சொல்லிட்டு இருந்தேன், டைம் ஆச்சு வத்தல் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பாப்பாவும் சரிம்மா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா கால் பண்ணி கேட்டதுக்கு எங்கள் மம்மி என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு இட்லிக்கு எப்படி வந்து தண்ணி தெளித்து எடுப்பீங்களோ அதே ப்ராசஸ் தான், வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டாங்களா. அப்புறம் வந்து பெரிய பாப்பா என்ன பண்ணாங்கன்னா, சரிம்மா நம்ம இதை வந்து அப்படியே அப்படியே தண்ணி தெளித்தா ஒட்டின மாதிரியே இருக்கும், இதை ஃபஸ்ட்டு நம்ம அது இந்த துணி வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து துணியை வந்து இழுத்துட்டு இருந்தாங்க. ஒட்டிகிட்டு இருக்குமா அப்படின்ட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை பாப்பா, பாட்டி தண்ணியை மட்டும் தெளிக்க சொல்லிட்டாங்க, அது வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிக்கிட்டே வந்து நாங்கள் எடுக்கிற ப்ராசஸில் வந்து இறங்கியாச்சு. அண்ட் வந்து நான் வந்து எடுக்கலாம் அப்படின்னும் போது அண்ணியும் வந்துட்டாங்க எங்கள் ப்ராசஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு. அவங்களும் வந்துட்டு ஒரே கலாய்ச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே நாங்கள் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் அதுவும் வந்து எப்படின்னா நாலாக மடித்து தண்ணி வந்து லைட்டாக தெளித்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக ப்ராசஸ் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் இந்த ஐடியாலாம் கொடுத்தேன் அவங்களுக்கு. அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து தெளிக்கும் போது எங்கள் பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, என்னம்மா இதில் வெளியே வாசலில் தண்ணி தெளிக்கிற மாதிரியே வந்து தண்ணி தெளிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லி என்னை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதான் நான் இல்லை பாப்பா இப்படி பண்ணால் ஈஸியாக வந்துடும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அந்த லைட் லைட்டாக வந்து அந்த துணியை வந்து அப்படி அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்களும் எங்களுக்கு வந்து எடுக்கிற ப்ராசஸில் கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு தெரியல, வண்டி எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து நான் வந்து பெரிய பாப்பா கிட்டே, சரி பாப்பா என்னால் முடியல அம்மாவால், நீங்களும் அத்தையும் மட்டும் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையும் பெரிய பாப்பாவும் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஸோ இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா காஃபி டீக்கு வந்து பிரேக் வந்து விட்டாச்சு. சரி குடிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு வந்தாச்சு, ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. ஏன்னா கொஞ்ச நாளாக இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்ட் ஒரு 1 மந்த்தாக வந்து அந்த அளவுக்கு காஃபி டீ எல்லாம் எதுவுமே எடுத்துக்கிறது கிடையாது. மோஸ்ட்லி ஃபுல்லாக அவாய்ட் பண்ணியாச்சு. அண்ட் குழந்தைக்குமே பாப்பாக்குமே கொடுக்கறது கிடையாது. அதாவது பெரிய பாப்பாவும் நானும் தான் வந்து முதல்லலாம் வந்து காஃபி டீ எல்லாம் வச்சு பிஸ்கெட்ஸ்லாம் சாப்பிடுவோம். இப்போ டோட்டலாக அதை அவாய்ட் பண்ணியாச்சு. ஏன்னா சம்மர் சீசனில் நம்மளால் வந்து வெயிலே தாங்க முடியல அப்படின்னும் போது நம்ம டீ வந்து குடிக்கிறது வந்து அந்தளவுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இப்போ மேக்ஸிமம் கொஞ்சம் சில்லுன்னு இருக்க ஐட்டம்ஸ் தான் வந்து எடுத்துக்கிறோம். டீ காஃபி ரொம்ப ரேராக போடுற மாதிரி இருந்தால் என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சா. அண்ணா வந்து சவுதி அரேபியாவில் வந்து காஃபி தூள் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே அதை வந்து அப்படியே வந்து டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற டெம்டிங்காக இருக்க மாதிரி இருக்குது. அது ஓப்பன் பண்ணால் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கா, அதனால என்னன்னு தெரியல. இப்போ வந்து காஃபி போட்டு குடிக்கணும் போல் ஒரு எப்படி சொல்கிறது, காஃபி போட்டு குடிக்கணும் போல் ஒரு உள்ளுணர்வுக்கு வந்து தோணுது. அதனால சரி ஓகே காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு நைட்டு வந்து குக்கிங் எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து அண்ணி சொல்லிட்டாங்க, நான் எல்லாருக்குமே சேர்த்து நானே வந்து சமைச்சிடுறேன், அதனால நீங்கள் மேலே வந்து சமைக்க வேண்டாம், ட்ரை பண்ண வேண்டாம் அப்படின்னாங்க. சரி ஓகே சமைச்சு கொடுக்குறது நல்ல விஷயம் தானே, யாராவது நமக்காக சமைச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து நமக்கு ஜாலியாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். நமக்கு ஒரு வேலையும் குறையிற மாதிரி இருக்கும். அது செல்ஃபிஷாக யோசிக்கணும், அப்படி தான் யோசிக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பாப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி ஓகே நம்ம வந்து எந்த வேலையும் இல்லை, அதனால நம்ம ஜாலியாக உட்காந்து மூவி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகே மூவி பார்க்கலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. ஸோ காஃபி வந்து போட்டாச்சு. சில காஃபி தூளும் சரி டீ தூளும் சரி நம்ம வந்து போடும்போதே ரொம்ப டெம்டிங்காக ஸ்மெல்லு வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த ஸ்மெல்லை வச்சு நம்ம கண்டிப்பாக வந்து காஃபி டீ வந்து சாப்பிட்றணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது என்னவோ தெரியல, காஃபி டீ எல்லாம் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. பட் என்னவோ இன்னைக்கு ரொம்ப டெம்டிங்காக இருக்க மாதிரி இருந்தது. சரி போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ஸோ காஃபி சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஃபி சாப்பிட்ற டைமிங் இப்போ என்ன தெரியுமா, கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து 7:45. இதுக்கப்புறம் தான் வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விடணும். ஸோ லேட் ஆகிடுச்சு. அவங்களுக்கும் வந்து சாப்பாடு ஊட்டி விட்டால் தான் அவங்களும் கொஞ்சம் செட்டில் ஆவாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் தூங்கும்போது. ஏன்னா தூங்குறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு ஹாஃப் பாட்டில் வந்து பால் ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து குடிச்சிருவாங்க. அதுக்காண்டியே வந்து இப்போ நம்ம வந்து காஃபி குடிச்சு முடிச்சுட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுடலாம் அப்படின்ட்டு.
ஸோ டைமுமே வந்து பார்த்திங்கன்னா 7:45 அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ குட்டி பாப்பாவுக்கு சாப்பிட்ற டைமு. ஏன்னா யூஸ்வலாக இந்த டைமுக்கு ஊட்டினா தான் அவங்க ஒரு 8 மணிக்குள்ளே அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி முடிக்க முடியும். அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஓடி ஆடி விளையாண்டு டயர்டாகிறதுக்குள்ளே வந்து சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் கொஞ்சம் ஜீரணமாகிடும் குழந்தைக்கு. அவங்க அப்பா இருக்க வரைக்கும் எனக்கு வந்து கொஞ்சம் ஊட்டி விட ஈஸியாக இருந்தது. இன்றைக்கி நானே தான் வந்து வேறு வழி இல்லாமல் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலாவை காட்டி காட்டி ஊட்டிகிட்டு இருந்தேன். அவங்களும் வந்து கொஞ்சம் அடம் பிடிக்காமல் இன்றைக்கி வந்து கொஞ்சம் எனக்கு சப்போர்ட்டிவாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்கள வச்சு ரொம்ப அலைச்சலும் எனக்கு தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப இது பண்ணவும் இல்லை. ஜஸ்ட் அவங்கள வச்சு ஈஸியாக வந்து இன்றைக்கி ஊட்டிட்டேன்.
ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக சாப்பாடு வந்து ஊட்டி முடிச்சாச்சு. ரொம்ப சுட்டி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் அவங்க பின்னாடியே ஓடி ஓடி சுற்றி சுற்றி ஊட்டி ஓரளவுக்கு வந்து டயர்டாயிட்டேன். ஏன்னா வந்து சாப்பாடு வந்து ஃபுல்லாகலாம் சாப்பிடல, அவங்க ஒரு ஹாஃப் தான் சாப்பிட்டாங்க. சரி ஓகே ரொம்ப பசிக்கல போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இதுக்கப்புறம் அவங்களுக்கு பசிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம பால் மட்டும் ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டோன்னா போதும். அண்ட் நைட்டு டின்னருக்கு வந்து அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து காஃபி குடிச்சேன்னா அதனால பசி ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. சரி ஓகே 9 o'clock மேலே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து எங்களுக்கும் சேர்த்து சமைக்கிறேன், நீங்கள் குக் பண்ண வேண்டான்ட்டாங்க. அதனால் பாப்பா ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துட்ருக்கா. நானும் என்னோடய வேலைகளெல்லாம் குட்டி குட்டி வேலைகளெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எந்த ஒர்க்குமே இல்லை. சரி நம்மளும் ஜாலியாக உட்காந்து டிவி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் சரி, வீடியோ வந்து ஃபஸ்ட்டு vlog வந்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் வந்து ஃபைனலாக கன்க்ளூஷன் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் our videos.